எல்லா வேலைக்காரன் தான் நம்ம முஸ்லீம் என்பவன் மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய வேலைக்காரன் மக்களுக்கு சேவை செய்யறவன் அப்ப சேவை செய்யறவனாக நீங்கள் இருந்தீர்களே ஆனால் இது மாதிரி யாராவது கேட்கும் பொழுது இப்படி எல்லாம் என்ன வருதுல வந்தான முஸ்லீம் கிடையாது வரக்கூடாது மனசு முடியாம தானே கேட்கறான் நம்ம நாடி வந்து கேட்டான்ல இந்த ஹெல்ப் பண்ணி கொடுத்தா இவன் இவனுக்காக நம்ம கொடுக்கணும் அந்த ஹெல்ப்பை இதுக்கு அல்லாஹ் கூலி தருவான் நம்ம எதுக்கு இந்த ஹெல்ப் பண்றோம் இவனுக்கு நம்ம இந்த உதவியை செஞ்சால் இதை இறைவன் விரும்புகிறான் இறைவன் விரும்புடா நமக்கு பரிசு தருவான் எதுக்கு நோம்பு வைக்கிறோம் எதுக்கு தொழுகிறோம் அதுக்கு தானே தொழுவோம் மருமைக்கு தானே தொழுகிறோம் அதுல நன்மை கிடைக்கும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க இது கூட தர்மம் என்று நபிசல்லா சொல்லு சொல்றாங்க ஒரு துல்லு தரிக்கு சதக்கா ஒருத்தன் எப்படி போகணும் மண்ணடிக்கு எப்படி போகணும்னு கேட்கறான் வேலை இல்லையா இப்படிங்க கூடாதான் அந்த வழியை காத்தி கொடுக்கிறது கூட தர்மம் ரசூல் சொல்லா சொல்றாங்க ஒரு மனுஷன் வழி தெரியாத ஒருத்தன் வழியை கேட்கணும் அது எப்படி போகணும் இது எப்படி போகணும் நிறுத்தி கேட்டா பதில் சொல்றாங்களா முக்காவாசி பேர் கடுப்பு அடிக்கலாம் அப்ப நிறுத்தி கேட்கும்போது போது எப்படி இருந்துட்டு போனா ஒரு முஸ்லீம் என்ன பண்ணனு வழி தெரியாம ஒருத்தன் வந்து எங்கிட்டு நாங்க போகணும் இந்த வீடு தெரியுமா இந்த அட்ரஸ் தெரியுமா இந்த தெரு எந்த பக்கம் இருக்கிறது கோர்ட் எந்த பக்கம் இருக்கிறது அது எங்க இருக்கு இந்த கடை எங்க இருக்குது அப்படின்னு தெரியாம ஒருத்தன் வந்து கேட்டான்னு சொன்னா அதுக்குரிய பாதையை நம்ம காட்டி விடுவதற்கு பாருங்க சின்ன வேலை தான் பக்கமும் இப்படி ரைட்ல போய் லெப்ட்ல போகணும் சொல்ல போறோம் இது புரிய தர்மமா ரைட்ல போய் லெப்ட்ல போகணும் பெரிய பயங்கரமான வேலையா இது கூட நம்ம செய்யக்கூடாதா அப்ப நபிகள் நாயகம் செல்லதாலே சொல்ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ஒரு துள்ளு தெரியுமே சதக்கா நன்மை நான் பாதையை ஒருத்தனுக்கு தெரியாதவனுக்கு காட்டி கொடுக்கிறது இருக்கிற வழிகாட்டுதல் அது கூட தர்மம் இந்த இவ்வளவு விஷயங்களும் புகாரியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது ஹரிசா இடம்பெற்று இதுல எல்லாம் ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கிறாங்க சண்டை போட்டு நமக்கு என்ன போயிட்டு கூடாது போய் நின்று என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைங்க ஏன் என்ன போடுறீங்க ஓம் சேர்த்து சொல்லு ஓம் சேர்த்து சொல்லு என்னப்பா இது அப்படின்றத பேசி அவங்களோட சண்டையை தீர்த்து வைக்கிறோம்ல இதெல்லாம் நம்ம செய்யறோமா இது கூட சதக்காவா ரசூல் சொல்லா சொல்றாங்க யாதில் பயனல் இசனை சதக்கா ரெண்டு பேருக்கு மத்தியில் போய் நீ வந்து நீதி வழங்கி அவங்களுக்கு பத்தியில் உள்ள விவகாரத்தை தீர்த்து வைக்கிறீங்களா அதனால ஜமாத்துல இத்தனை பிரச்சனைகளுக்கு வர்றாங்க கூப்பிட்டு பேசுறோம்னா எதுக்கு கட்ட பஞ்சம் இது பண்றதுக்கா இதெல்லாம் ஒரு சதக்கா இதெல்லாம் நல்ல ரங்கல் இதுக்கெல்லாம் மறுமையில் என்ன இருக்கும் நன்மை கிடைக்கும் அதுக்காக வேண்டி ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள விவகாரங்களை தீர்த்து வைக்கிறது வந்து மறுமையில் பயன்தரக்கூடிய காரியம் எல்லாம் சதக்காவில் சேர்க்கிறாங்க சதக்கான்னா மறுமையில் வெற்றி தரக்கூடிய தர்மங்கள் நற்கர்மங்கள் இது புகாரில இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஒர்க்கில் நம்ம தான் முன்னோடிய நிக்கணும் முஸ்லீம்கள் தான் சோசியல் ஒர்க்கில் சமூக பணிகள்ல மற்ற எல்லா சமுதாயத்தையும் விட மிஞ்சி நிக்கமைய நமக்கு வலியுறுத்தி சொன்ன அளவுக்கு எந்த சமயத்திலும் சொல்லப்பட்டது கிடையாது

இப்படி விதைத்து அதிலிருந்து ஒரு பறவையோ ஒரு மனுஷனோ ஒரு கால்நடையோ சாப்பிடுமையானால் இவனுக்கே தெரியாது இவன் தர்மம் செஞ்சா நல்லா எடுத்துக்கிறான் நம்ம ஒரு மரத்தை நட்டு வைக்கிறோம் அந்த போற வாரம்லாம் அந்த மரத்தில் மாமரத்தை போட்டு சாப்பிட்டு போறான் அது ஒரு பறவை போய் அதை சாப்பிடுகிறது அது அந்த ஆடு வந்து அந்த உள்ள இலையை சாப்பிடுகிறது இதெல்லாம் எதுல கணக்கு வருமா இதெல்லாம் நீங்க செஞ்ச தர்மம் நமக்கே தெரியாது எவன் எடுத்தான்னு நமக்கு தெரியாது எந்த மாடு திண்டுச்சு எந்த ஆடு திண்டுச்சு நமக்கு தெரியாது நம்ம நட்டு வைத்த மரத்திலிருந்து செடியிலிருந்து கொடியிலிருந்து யாராவது எதையாவது திருடப்பட்டுருச்சு அது தர்மமா நம்ம ரோட்ல வச்சு நம்ம பீக்கங்கா பீக்கங்கா செடியை வச்சிருக்கிறோம் கொடியா கொடிய போட்டிருக்கிறோம் அவன் ராத்திரி பார்த்தா பீக்கங்கா காலையில் பார்த்தா காணாம் அடிச்சிட்டு போயிட்டாங்க ஒண்ணு கவலைப்படாத தர்மம் செட்டி வச்சுட்டு போப்பா உன்னுடைய செடி கொடிகள் எது திருடப்படுகிறதோ அதுவும் உனக்கு தர்மம் சாப்பிட்டாலும் தருமோ திருடினாலும் தருமோ ஆடு மாடு திண்டாலும் தருமோ பறவைகள் சாப்பிட்டாலும் தருமோ மனுஷன் சாப்பிட்டாலும் தருமோ அப்ப தர்மங்கள் வந்து இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க பிறருக்கு வந்து உதவுறதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும்னா இது ஒரு பொருட்டா எடுத்துக்கிறாரு பெரிய நஷ்டமா எடுத்துக்கிறாரு மனசு தானே தின்னு போதும் ஆடு தானே சாப்பிட்டு சாப்பிட்டு போகுது என்கிற மாதிரியான ஒரு பரந்த மனப்பான்மைக்குள்ள நபிகள் நாயகம் சலல்லா அலை செல்லம் அவர்கள் நம்மளை தள்ளுறாங்க இதுல தனிச்சு இது மார்க்கத்தின் பெயரால் இதெல்லாம் நமக்கு வலியுறுத்தப்படுகிறது இது புகாரியில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ஆறாயிரத்தி பனிரெண்டு ஆகிய ஹரிசன பார்க்கிறோம் அதை விட முக்கியமா ரசூசல்ல சொல்றாங்க பாருங்க நோன்பு வைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய நன்மை நோன்பு வைக்கிறது ஆனா மார்க்கத்தில் தடை இருக்குது வைக்க கூடாது ஒன்னு விட்டு தான் நோன்பு வைக்க முடியாது அதிகபட்சமாக நோன்பு வைக்கணும்னு ஆசைப்பட்டால் ஒரு நாள் நோன்பு ஒரு நாள் நோன்பு இல்லாம ஒரு நாள் நோன்பு அதை அதிகபட்சம் விரும்பக்கூடியவர்களுக்கு ஆனால் மார்க்கத்தில் இப்படி தடை இருக்கும்போது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நோன்பு வச்ச நன்மை கிடைக்குமா கிடைக்காது அடையவே முடியாது நமக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நமக்கு வந்து நோன்பு வைக்க கூடாதுல அது தடை செய்யப்பட்ட நாள் தடையாகி போயிரும் சந்தேகத்துக்குரிய நாளில் நோன்பு வைக்கிறது தடையாகி போயிரும் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறது தடுக்கப்பட்டிருக்கிறது இப்படி எல்லாம் கழிச்சு கழிச்சு வருஷம் பூரா நோன்பு வைக்க ஏழுமா ஏழாது இரவு முழுசு நின்று வணங்க ஏழுமா அனுமதி இருக்குதா இரவு முழுசு நின்று வணங்குறது கண்டிக்கப்படுது மனைவி மக்களுக்கு செய்யற கடமை இருக்கு கண்ணுக்கு செய்யற கடமை இருக்குது ஆனால் இதெல்லாம் செய்யாமலேயே இந்த நன்மை நீங்க அடைய முடியுமா அதாவது இந்த மார்க்கத்தில் ராத்திரி பூரா நின்று வணங்குறதுங்கிறது கிடையாது ஆனால் நீ ராத்திரி பூரா நின்று வணங்குற நன்மையை உன்னால் அடைய முடியும் இந்த மார்க்கத்தில் முன்னூத்தி நாள் நோன்பு என்பது கிடையாது ஆனால் நீ நினைத்தால் முன்னூத்தி நாள் நோன்பு நன்மை உனக்கு கிடைக்கும் அதை செய்யாம அந்த நன்மை கிடைக்கலாம் எப்படி பாருங்க முன்னூத்தி நாள் நோன்பு வச்ச நன்மை நமக்கு கிடைக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இரு இருபது இருபது மணி நேரமும் நின்று வணங்கின நண்பன் நமக்கு கிடைக்குமா என்றால் அதை செய்யாமலே கிடைக்கும் எப்ப கிடைக்கும் நபிகள் நாயகம் செலதாலே செலஞ்சு வர்றாங்க அஸ் சாய் அலல் அர்மிழத்தி ஓல் மிஸ்கில் ஒருவன் வந்து கணவன் இல்லாத பெண்கள் கைம்பெண்களுக்காக யார் வந்து உழைக்கிறானோ அவங்களுடைய உணவுக்காக அவங்களுடைய உழைக்காக அவங்களுடைய தேவைகளுக்காக யார் பாடுபடுகிறானோ ஒரு மிஸ்கின் ஏழைகளுக்காக யார் வந்து பாடுபடுகிறானோ அவனுக்கு மூன்று அந்தஸ்து கிடைக்கிறது என்ன மூன்று அந்தஸ்து கல் முஜாஹிது பி சபீல் அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய பாதையில களம் இறங்கி போராடுறான அவனுக்கு கிடைக்கிற நன்மை போன்ற அவனுக்கு கிடைக்கும் அவில் காய்மில் லைலி இரவு முழுசும் நின்று வணங்கியவனை போன்ற நன்மை அவனுக்கு கிடைக்கும் அவை சாய்மின் நகாரி பகலெல்லாம் நோன்பு வைத்துக்கிட்டு இருப்பான அப்படிப்பட்டவனுடைய கூலி அவனுக்கு கிடைக்கும் இவன் செஞ்சது ஒரு ஏழைக்கு உதவி அதுக்கு அதுக்குன்றே தன்னை அர்ப்பணிச்சுட்டு இருக்கான் இவன் வேலையே என்ன ஏழைகளுக்கு யார் கஷ்டப்படக்கூடாது அது சாப்பாடு சமைச்சு போடுறது அது பண்றது ஏழைகளுக்கு அறிவிப்பு செய்யறது நந்த எல்லாம் நாங்க செய்யறோம்ல எதுக்கு செய்யறோம் அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்கறோம் சிங்கிரா கேட்கறோம் இதுக்கெல்லாம் நாங்க பாடுபட்டால் இந்த நன்மை எங்களுக்கு கூடுதலா கிடைக்கும் ஜமாத்துல இருந்து அதுக்கு பண்றோம் இதுக்கு பண்றோம் பித்ரா வசூல் பண்றோம் பித்ரா வசூல் பண்ணி திங்கிரக வசூல் பண்றோம் வசூல் பண்றோம் மக்களுக்கு அப்படி என்ன செய்யறோம் கொடுத்துடுறோம் அப்போ அந்த மாதிரி ஏழைகளுக்கு போய் சேரட்டுமே அனாதைகளுக்கு போய் சேரட்டுமே விதவைகளுக்கு போய் சேரட்டுமே திக்கற்றவர்களுக்கு போய் சேரட்டுமே அவங்களுக்காக யார் உழைக்கிறது நமக்கெல்லாம் உழைக்க ஆள் இருக்கிறது ஒரு கல்யாணமான ஒரு புருஷனோட இருக்கிற பொம்பளைக்கு புருஷன் உழைக்குமா புருஷன் இல்லாத பொம்பளைக்கு யார் உழைக்கிறது நம்ம தானே வேற ஆள் தான் அவங்களுக்காக உழைச்சி கொடுக்கணும் அது மாதிரிலாம் நினைத்துக்கொண்டு திக்கற்றவர்களுக்காக வேண்டியே நம்மளுடைய லைஃப்ல கொஞ்சம் நேரத்தை ஒரு சின்ன நேரத்தை ஒரு அதிகமான நேரத்தை ஒதுக்கி நம்ம செயல்பட்டோமே அதுக்கு கிடைக்கிற நன்மை என்னன்னு கேட்டா பகலெல்லாம் நின்று வணங்கி ராத்திரி பூரா பகலெல்லாம் வந்து நோன்பு வைத்து ராத்திரி எல்லாம் நின்று வணங்கி அல்லாவுடைய பாதையில வர களமிறங்கி போராடுறாங்கள அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி கிடைக்கும் என்று பெரிய இபாதத்துக்கு வணக்கத்துக்கு கிடைக்கிற கூலிய ஏழைக்காக உழைக்கிறது தர்றாங்க ஏழைகளுக்காக வேண்டி யார் உழைக்கிறானோ விதவைகளுக்காக யார் உழைக்கிறானோ அவங்களுக்கு இவ்வளவு பெரிய கேரண்டியை நபிகள் நாயகம் சல்லாலை செல்லும் சொல்றாங்க இது வந்து புகாரியில ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணாவது ஹரிசில பார்க்கணும் அதே மாதிரி ஏழை பாளைகளுக்கு கொடுக்கிற இந்த உதவிகளை அல்லாஹ் எப்படி ஒரு ஹரிசுல ரசூல் சல்லாசத்தை கேட்கிறாங்க ஐயுல் இஸ்லாமி ஹைரூன் இஸ்லாத்திலே சிறந்த செயல் எது என்று கேட்கிறாங்க முத ரசூல்ல ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க ஒன்னு சலா சொல்ற சொல்லிட்டாங்க முந்தி சொல்லிட்டாங்க என்ன சொல்றாங்க இஸ்லாத்துல இருந்துகிட்டு செய்யற நல்ல காரியம் என்னன்னு கேட்டா பசிச்சவனு சோறு கொடுக்கறது நபிகள் நாயகம் சல்லாசன் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா இஸ்லாத்தில் என்ன சிறந்த காரியம்னு கேட்கறாங்கல்ல தொழுகை நோன்பு ஹஜ்லாம் இருக்கு தானே செய்து அதெல்லாம் சொல்லாம எது சிறந்த காரியம்னு கேட்டவனும் என்ன வாயில வருது துத்துழைமுத்து ஆம் அதையும் சில நேரத்தில் சொல்லியிருக்கிறாங்க இந்த இடத்துல இது முக்கியத்துவப்படி சொல்லியிருக்கிறாங்க துத்துழைமுத்து ஆம் பசிச்சவங்களுக்கு சோறு கொடுக்கறது இருக்குதா உணவு போடுறது அதுதான் இஸ்லாத்தில் உள்ள காரியத்திலேயே சிறந்தது என்று நபிகள் நாயகம் செல்லதாலே சொல்லும் சொன்னதாக புகாரியில பனிரெண்டு இருபத்தி எட்டு ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு ஆகிய ஹதீஸ்கள்லாம் பார்க்கிறோம் அதே மாதிரி இந்த பசித்தவருக்கு உணவு கொடுக்கிற விஷயமாக ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ் இதுலருந்து காப்பி அடிச்சுதான் ஏழையின் செருப்பில் இறைவனை காண்பன்று கோஷம்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இதை முத முதல் சொன்னதே யாரு தான் உலகத்துக்கு சொல்லுது எப்படி சொல்வது கேமத்து நாளில் நியாய தீர்ப்பு நாள்ல எல்லாரும் நிறுத்தி ஒரு விசாரிப்பான் அப்படி விசாரிக்கும் பொழுது அவன் செஞ்ச நல்லது கெட்டதை சொல்லி காட்டிதான் நல்லா விசாரிப்பான் அப்போ ஒரு அடியான கூப்பிடுவான் கூப்பிட்டு என்ன செய்வான் எப்படி ஆதம் ஆதமுடைய மகனே மறை தூ நான் நோயாளிப்பட்டு இருந்தேனே பலம் தாவுது நீ என்னை என்ன நோய் விசாரிக்க வந்தியா அல்ல கேப்பானா மறுமையில நம்மளை போய் எல்லாம் நிப்பாட்டி வச்சு கேப்பானா ஏண்டா நான் நோயாளியா இருந்தேன்ல நீ என்னை வந்து ஏன் நோயாளின்னு என்னை வந்து கேட்டியா என்னை வந்து விசாரிக்க வந்தியா அப்படின்னு கேப்பானா அப்ப முந்த இவன் சொல்லுவானா மனுஷன் சொல்லுவானா யாரப்பி கைப ஆவுதுக்க நான் எப்படி உன்னை நோயை விசாரிக்க முடியும் அந்த ரப்புல்ல ஆளுமே நீ ரப்புல் ஆளுமீனா இருக்க உனக்கு நோய் வருமா நான் நோய் வந்தா தான் நான் வந்து விசாரிக்க முடியும் நீ அகிலத்துக்கு எஜமானனா இருக்கிற அப்படின்னு சொல்லி இவன் பதில் சொல்லுவானா இப்ப லாஜிக்கா பேசுவாங்க என்னது உனக்கு எப்படி நோய் வரும் நீ உனக்கு நோயே வராது நான் எதுக்கு உன்னை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு இவன் சொல்லுவான் அல்ல என்ன சொல்லுவான்னு கேட்டா அம்மா அழிந்த அண்ணா அப்தி புலானன் மறில உனக்கு தெரியாதா என்னுடைய இந்த அடியான் நோயாளி பட்டிருந்தானா இல்லையா ஒரு ஆள் பேர சொல்லி நம்ம எந்த நோயாளி